ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் திருப்பாவை சேவித்தல் என்கிற இந்த முயற்சியில் இன்று நாம் நான்காவது ஸ்லோகம் வேதாந்த தேசிகனுடைய கோதாஸ்துதியிலிருந்தும் நான்காவது பாசுரம் கோதா பிராட்டி அருளிய திருப்பாவையிலிருந்தும் விசேஷ அர்த்தங்களை சேவிக்கலாம். முதலில் கோதாஸ்துதி. கிருஷ்ணான்வயேன தததீம் யமுனானுபாவம் தீர்த்தைர்யதாவதவகாஹ்ய சரஸ்வதீம் தே கோதே விகஸ்வரதியாம் பவதி கடாக்ஷாத் வாச்சஸ்புரந்தி மகரந்த முச்சக்கவீனாம். ஹே கோதே, கிருஷ்ணனுடைய திருவிளையாடல்களால் பெருமை பெற்றது யமுனா நதி. அந்த கருமை நிறம் கூட கிருஷ்ணனாலேயே யமுனாவுக்கு வந்ததாக பூர்வர்கள் கூறுவார்கள். அதே போல நீயும் கருமை நிறம் பெற்றவள். நீ பாடிய திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் பிரபந்தங்கள் கண்ணனுடைய லீலைகள் முதலியவற்றையே பேசுகின்றன. அதே கண்ணன் சம்பந்தத்தாலேயே பெருமை பெற்று விளங்குகின்றது. இந்த பாடல்கள் மூலமாக கவிகள் தங்களது ஆச்சாரியர்கள் உதவியால் தத்துவார்த்தங்களை உணர்ந்து அனுபவித்து ஞானம் பெறுகின்றனர். அவர்களை நீ குளிர கடாட்சிக்கிறாய். உன் திருக்கண் பெருமையால் தேன் போன்ற திவ்ய சூக்திகள் அவர்கள் வாயினின்றும் பிறந்து உலகுக்கு இன்பம் விளைவிக்கின்றது என்று கோதையின் கடாட்சத்தால் கவிகளுக்கு திறன் பெருகுகிறது என்ற கூற்றை இங்கே நமக்கு எடுத்து உரைக்கிறார் வேதாந்த தேசிகன். பாசுரம் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து, தாழாதே சாரங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோரெம்பாவாய். பாசுரத்தின் விசேஷ அர்த்தங்களை நாம் இப்போது சேவிக்கலாம். மழையை பிரார்த்திக்கும் பாசுரமாக இந்த பாசுரத்தை ஆண்டாள் அருளியுள்ளதாலும், மழை நீரும் எம்பெருமானைப் போலவே கார்மேகங்களில் கரந்திருந்து பெய்வதாலும், முன் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமனிடம் தீங்கின்றி நாடெல்லாம் மும்மாறி பொழிய பிரார்த்தித்ததின் தொடர்ச்சியாக இந்த பாசுரம் அருளப்பட்டுள்ளது. இங்கு ஆழி என்றால் வட்டம், சுழற்சி. எம்பெருமானின் திருக்கையில் உள்ள வட்டத்திகிரி சுடராழி. எனவே மழைக்கான வட்டம் சுழற்சியை ஆண்டாள், ஞானப்பாவையான ஆண்டாள் எடுத்துரைக்கிறாள். இங்கு ஆண்டாள் பிராட்டி இப்படியாக தன் தோழிகளுடன் நீராட்டத்திற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் மழைக்கடவுள் முன்னே வர பூமி பிராட்டியின் அவதாரமான தாயாரோ இந்த நாடு முழுவதும் நல்ல சீரான மழை பொழிய வேண்டும் என்று கருணையினால், அனைவரிடமும் உள்ள கருணையினால் மழைக்கடவுளை ஆணையிடுகிறாள். வாழ உலகினில் பெய்திடாய் என்று, உலகை வாழ வைக்க வேண்டும் என்று ஆணையிடுகிறாள். இங்கு சீதா பிராட்டியின் கருணையை ஒத்ததாக உள்ளது. ஹனுமானுடைய வாலில் அரக்கர்கள் தீமூட்டிய போது, ஏ அக்னியே, நீ உன் நெருப்புச் சுடர்களால் கொஞ்சம் கூட அவனுக்கு எந்த பாதிப்பும் செய்யக்கூடாது மற்றும் சுகமான சில்லென்ற உணர்வையே நீ தர வேண்டும் என்றதே இங்கு ஞாபகம் வருகிறது. அதே போலவே இங்கு, ஏ மழைதேவனே, நீ சமுத்திரத்திலிருந்து நிறைய தண்ணீர் முகந்து கொண்டு கருமேகம் பெருமாள் போன்ற நிறத்துடன் கருமேகங்களாகவே ஆகி நன்கு மின்னும் அவன் வலக்கையில் உள்ள சுதர்சன சக்கரம் போல் மின்னி நல்ல கம்பீரமான ஒலி எழுப்பி அவன் இடக்கையில் உள்ள சங்கு போன்று அதிர்ந்து ஓசை செய்து அவனுடைய வில்லிலிருந்து புறப்படும் அம்புகள் போன்ற மழையை பொழிவாயாக என்கிறாள். மழையற்ற ஆய்ப்பாடியில் மழை நன்கு பெய்ய வேண்டும் என்ற ஆண்டாளின் ஆசை இங்கு தெரிகிறது. இந்த பாசுரம் சதாச்சாரியர்களையும் அவர்களுடைய காருண்யத்தையும் கொண்டாடுகின்றது. ஓங்கி உலகளந்த என்ற பாசுரத்தில் ஆண்டாள் ஆச்சாரியர்களை வள்ளல் பெரும் பசுக்கள் என்று அவர்களுடைய கொடைத்தனம், அதாவது எதுவும் எதிர்பார்க்காமல் எதையும் தனக்கென்று வைத்து கொள்ளாமல் இருப்பவர்கள் என்று கொண்டாடினாள். இந்த பாசுரத்தில் ஆச்சாரியர்களை கருத்த மழை மேகம் போன்று ஞானமுள்ள மேகங்கள், அதுவும் ஞானத்தையே மழை போல பொழிந்து சம்சார தாபத்திலிருந்து நம்மை உத்தாரணம் பண்ணி, அதாவது தூக்கிவிட்டு நம்மை மோட்ச மார்க்கத்திற்கு ஆத்ம சமர்ப்பணம் பண்ணும்படி செய்யும் மேகங்கள் என்கிறாள் இதில். இந்த பாசுரம் நமக்கு ஆச்சாரிய சம்பந்தம் எவ்வளவு முக்கியம் என்று முன்பாசுரத்தில் சொன்ன வள்ளல் பெரும் பசுக்கள் என்ற பதத்தையே நன்கு பறக்கச் சொல்லி அவர்கள் சம்பந்தம் ஒன்றே நமக்கு பகவானிடம் சேர்க்கும் என்பதை நன்கு விளக்குகிறாள். ஆழி மழை கண்ணா என்று ஞானத்தை பொழியும் ஆச்சாரியர்களை கூப்பிடுகிறாள். ஞானத்தை பொழியும் ஆச்சாரியர்களே என்று. ஒன்று நீ கைகரவேல், சேத்தனர்களை, அதாவது நம்மை இந்த சம்சார தாபத்திலிருந்து மீட்டு ஞானத்தையும் பகவானுடைய பெருநிலம் என்னும் மோட்சத்தையும் அருளல் வேண்டும் என்ற விண்ணப்பத்தையே ஒன்று நீ கைகரவேல் என் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏரி, இது வேத உபநிடதங்கள் என்ற பெருங்கடலில் ஆழ்ந்து அவற்றை தெளிவாக கற்று அர்த்தங்களை உணர்ந்து கம்பீரமாக எழுந்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று பகவானுடைய ஸ்மரணையாலும் கருணையாலும் இதெல்லாம் ஆச்சாரியர்களுக்கு மேகம் போல ஞானத்தில் செழித்து நமக்கு ஞானமழை பொழிந்து நம்மை நல்வழிப்படுத்தி பகவானிடம் ஈடுபடச் செய்கிறார்கள். எப்படி உப்புச்சுவை கொண்ட கடல் நீரை மேகம் உண்டு உலகம் செழிக்கும் நன்னீராக வான்மழை பொழிந்து நன்மை பயப்பது போல பகவத் அனுபவத்தில் மூழ்கி ஆச்சாரியர்கள் பல அரிய தத்துவ விளக்கங்களை முத்தெடுப்பது போல ஞானத்தை ஈட்டுகின்றனர். அந்த ஞானத்தால் நல்ல உபதேசம் செய்து நல்வழிப்படுத்தி பகவானிடம் ஈடுபட வைக்கின்றனர் என்கிறாள். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று பிறவிக்கடலில் சம்சார சாகரத்தில் மூழ்கியுள்ள சேத்தனர்களை பகவத் அனுபவத்தில் மூழ்கி திளைத்து உள்ளத்தில் எதையும் கரவாமல் மறக்காமல் உள்ளத்தின் மாசு நீங்கி பகவானை ஸ்மரணை பண்ணி மகிழ்ந்திடுவோம் வாருங்கள் என்று அழைக்கிறாள் கோதா பிராட்டி. இதையே பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் பக்தியாம் மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம் என்று ஒருத்தன் என்னிடம் பக்தி பண்ணிக்கொண்டே வந்தால் நான் யார், எப்படிப்பட்டவன் என்று தெரிந்து கொள்கிறான். அப்படி என்னை தெரிந்து கொண்ட பின் எனக்கு வேறாக இல்லாமல் என்னுள்ளேயே புகுந்து விடுகிறான். இதையே பகவத்கீதையில் கிருஷ்ணானுபவத்தில் நீராட அழைக்கிறாள் நம்மை கோதா பிராட்டி, ஞானப்பாவையான கோதா பிராட்டி. இந்த பாசுரத்தில் திருவனந்தபுரத்தில் இருக்கும் அனந்த பத்மநாப சுவாமியையே அனுபவிக்கிறாள் ஆண்டாள். பாழியன் தோளுடை பத்மநாபன் என்று ஆண்டாள் சொல்கிறாள். வாழ உலகினில் பெய்திடாய் என்று மழை மேகங்களை நல்லபடியாக, அதாவது உலகில் மக்கள் வாழும்படி மழை பெய்ய வேண்டும் என்று. அந்த மழை இப்படி பெய்ய வேண்டும் என்றால் இந்த உலகம் அனைத்தும் வாழ வேண்டும், உலகத்தில் உள்ள எல்லா விதமான துயர்களும் தீர வேண்டும். எனவே இங்கே நம்மாழ்வார் எழுதிய திருவாய்மொழி பத்து இரண்டில் அவர் இந்த திவ்ய தேசத்தை கெடும் இடராயவெல்லாம் என்று கடுவினை களையலாம் என்றும் தீரும் நோய் வினைகள் எல்லாம் என்றும் இதன் மூலமாக இந்த அனந்த பத்மநாப சுவாமியையே இதில் அனுபவிக்கிறாள் என்று கொள்ளலாம். இப்படியாக அனைத்து இடர்களையும் நீக்கும் அனந்த பத்மநாபனையே இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அனுபவிக்கிறாள் என்று கொள்ளலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.